விஜய் பயங்கர சந்தோஷமாக இருக்காரு. பாட்டெல்லாம் பாடுறாரு. ரொம்ப ஹாப்பியாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. இது எல்லாமே காவேரி பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே வராங்க. என்ன இன்னும் நீ வந்துட்டு ஆஃபீஸ் கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. ஆ ஆ நீங்கள் அதுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல, நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிட்டு இருக்காரு. சரி உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அதான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஐயோ ஏற்கனவே அப்பளத்தில் இவர்கிட்ட ஃபேமிலியோடு மாட்டியிருக்கோம், இப்போ என்ன பண்ண போகிறாரு தெரியலையே. சரி கேட்டு பார்க்கலாம், நடக்கிறது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பொறுமையாக கேட்குறாங்க. இல்லை எங்கள் வீட்டில் மூணு நாளாக தண்ணி வரல சரி அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அவங்க வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் இங்கே வந்து ஸ்டே பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இங்கே பாரு காவேரி, நீ கேட்டால் எது வேணால் செய்வேன், நீ ஆர்டர் போட்டாலே நான் பண்ணுவேன், அந்த அளவுக்கு நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. இதில் என்ன காவேரி இருக்குது, வந்து ஸ்டே பண்ணட்டும், இங்கேயே கூட ஃபுல்லாக எப்போவுமே இருக்கட்டும், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. உண்மையாவா சொல்கிறீங்க அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாம் இதில் என்ன இருக்குது, அவங்களுக்கு அங்கே தண்ணி வரல, அதனால இங்கே வந்து இருக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ரொம்ப thanks, இல்லை ஏதாவது திட்டுவீங்களோன்னு நான் நினச்சேன், நான் ஏன் காவேரி ஒன்று திட்ட போகிறேன், அதெல்லாம் எனக்கு எதுவுமே நான் திட்ட மாட்டேன், சரியா நீ போ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே போகிறாங்க. போயிட்டு சந்தோஷமாக போகிறாங்க. அங்கே எல்லாருமே சேர்ந்து தண்ணியெல்லாம் பிடிச்சிட்ருக்காங்க. குமரன் தண்ணி விட்டுட்டு இருக்காரு, எல்லாருமே பிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போது காவேரி போய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் வந்து அங்கே இருங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு அதுக்கப்புறம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்குமா, தண்ணி தான் தான் வருது இல்லை, இதை பிடிச்சிக்கிறோம் போதுமா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. அதுக்குள்ளே தாத்தா வராரு. ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் தானே வந்து இருங்க, பொண்ணு வீடு தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அது எப்படி வருவாங்க, அவங்களுக்கும் கௌரவம் இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு ராகினி கோவமாக சொல்கிறாங்க. எப்படியாவது இவங்க வீட்டுக்குள்ளே வந்துடக்கூடாதுன்னு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. அதெல்லாம் வரமாட்டாங்க, அவங்களுக்கு வந்தால் கௌரவ குறைச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாம்மா, அதனால தான் நீ வீட்டுக்கு வரமாட்டியா, உனக்கு கௌரவ குறைச்சலாக இருக்காமா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் என் பொண்ணு வீடு ஒரு மாதம் தங்குவேன், அங்கேயே கூட இருப்பேன், யாரும் என்னை கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. சந்தோஷம், நானும் உங்களை கூப்பிட்டா நீங்கள் வந்துருங்க அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு போகிறாரு. மாமா உங்களையே தான் கூப்பிடுறேன், நீங்களும் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி குமரன் கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க. ராகினி பயங்கர கோவமாக உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு காவேரியோட அம்மாவும் கங்கா ரெண்டு பேருமே பேசிக்கிறாங்க. நீ காவேரி விட்டு கொடுக்க கூடாதுன்றதுக்காக தானம்மா அங்கே போகிறேன்னு ஒத்துக்கினேன். ஆமாண்டி, ஆனால் போகிறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. விடுமா, ரெண்டு மூணு நாள் தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் விடுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க. விஜய் எல்லாருமே இருக்காங்க. ராகினிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன எல்லாரும் வந்துட்டீங்களா குடும்பத்தோட அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வாங்க, இங்கேயே இருங்க, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இல்லை ரெண்டு நாள் தான், பரவாயில்ல பரவாயில்ல இருங்க, ஒன்றும் இல்லை, சரி நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு காவேரி போகிறாங்க. பின்னாடியே காவேரியோட அம்மா போகிறாங்க. என்னடி பண்ண போகிற அப்படின்னு சொல்லிட்டு, நான் உங்களுக்கு இன்றைக்கி விருந்து வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. நீயா, உனக்கு இவ்வளோ பேருக்கு சமைக்க தெரியுமா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, அம்மா இன்றைக்கி சாம்பார் வச்சுட்டு உருளைக்கிழங்கு பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சரி அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு பேசிகிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே ராகினி வராங்க.
என்ன ரொம்ப சந்தோஷமாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம், உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க. ராகினி பயங்கர கோவமாக அங்கேருந்து போகிறாங்க. விஜய் ஆஃபீஸில் இருக்கார். உள்ள காவேரி வராங்க. வந்த உடனே ஆமாம் உனக்கு மெயில் அனுப்புன பாத்தியா அப்படின்னு கேட்குறாரு. ஐயோ பார்க்கல, ஏதோ போய் பார்க்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, கொஞ்சம் டைம் எனக்கு தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் என்ன வேலை? இல்லை போஸ்டர்லாம் போய் கிழிக்கணும் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிழிக்க வேண்டாம், அப்படியே இருக்கட்டும்.